என்னடி பண்றீங்க?
ஆண்டி, நம்ம வீட்டுக்கு திருடங்க வந்துட்டாங்க.
திருடனா?
ஆமா ஆண்டி, நகையெல்லாம் எடுத்துட்டு ஓட பார்த்தாங்க.
அப்படியா?
நாங்க ஒருத்தங்கிட்ட இருந்து நகையை வாங்கிட்டோம், இவன் மாட்டிக்கிட்டான்.
அவனை தூக்கு. திருட வாட வர திருடுறதுக்கு என்ன தைரியம்டா உனக்கு?
ரோஹிணி, திருட நகை திருட வந்திருக்கான், அதான் அடிச்சிட்டு இருக்கோம்.
ரோஹிணி, நீங்களும் வந்து அடிங்க.
ஏங்க, நம்ம வீட்டுக்குள்ள திருட வந்திருக்காங்க.
கல்யாணத்துக்கு வாங்கி வச்சிருந்த நகை திருட வந்தாங்க. ரெண்டு பேர் வந்தாங்க, ஓடிட்டா இவன் மாட்டிட்டாங்க.
பகல்ல வீடு பூந்து திருடுறானுங்க, அதுவும் நான் இருக்க வீட்டுல.
அடிடா, நல்லா அடி. திருட வந்தவனோட கைய நல்லா ஓட.
மனோஜ், அடிபட்டுருச்சா?
மனோஜ்,
ரொம்ப வலிக்குதா? அடிபட்டுருச்சா? ரொம்ப வலிக்குதா?
மனோஜ், நீயாடா?
அம்மா, இவ்வளவு நேரம் அம்மா அம்மான்னு கத்துனேன்.
சாரிடா மனோஜ். ஸ்ருதி, ஏன் நீ திருடன்னு சொன்ன?
ஆமா ஆண்டி, மாஸ்க் போட்டிருந்தாரு.
டேய், வீட்டுக்குள்ள மாஸ்க் போட்டு திருட ஆரம்பிச்சிட்டடா நீ.
நான் ஒண்ணும் இல்லடா, நான் வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு திருடன் வெளில போனான்டா. நான் அவனை தான் பிடிக்க போனேன். அவன் என் கண்ணாடியை கட்டிட்டு ஏதோ மாஸ்க் மாதிரி ஒண்ணு மேல போட்டுட்டான்டா. அந்த உண்மையை சொல்றதுக்குள்ள உன் பொண்டாட்டி ஸ்ருதியும் சேர்ந்து மாங்கு மாங்குன்னு அடிச்சாங்கடா.
மாமா, நானும் ஸ்ருதியும் நகையை சாமி ரூம்ல வச்சுட்டு வெளியே போனோம். ரோஹிணியும் அப்ப வெளியே போயிருந்தாங்க. அந்த நேரம் பார்த்துதான் வீட்டுக்குள்ள திருடன் வந்திருக்கான்.
அங்கிள், நல்ல வேளை நாங்க கரெக்டா வந்தோம், அதனால நகையை காப்பாத்தணும். திருடன் ஃபேஸ கவர் பண்ணிருந்தான், மனோஜ் ஃபேஸும் கவர் ஆயிருந்ததுனால நாங்க ரெண்டு திருடன் வந்ததா நினைச்சுக்கிட்டோம்.
இப்ப என் உடம்புல டேமேஜ் அதிகமாயிடுச்சு, நான் கேட்ட பணம் வரணும். அதான் உன் கொழுந்த முத்து இருக்கான்ல, அவன்கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அவன்கிட்ட சொன்ன உன் வாழ்க்கை தலைகீழா மாறிடும், பரவாயில்லையா?
சரி, நீ அப்போ ஒண்ணு பண்ணு, போய் முத்துக்கிட்ட சொல்லு. முத்துக்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் என்னை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். என் சீக்ரெட் உனக்கு மட்டும் தெரியற வரைக்கும் தான் நான் பயப்படணும். எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டா அப்புறம் நான் உனக்கு பயப்படவும் தேவையில்லை, உனக்கு பணமும் கொடுக்க தேவையில்லை.
என்ன சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறியா?
முடிஞ்சா சொல்லிக்கோ போ.
அழகா இருக்கீங்க, திரும்புங்க.
உனக்கு அந்த அருணை பிடிக்கலன்னா கூட நீயே முன்ன நின்னு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிற பாரு. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா.
உன்னோட மேரேஜ்க்கு எங்களோட கிஃப்ட். மீனா என்னோட சிஸ்டர்னா சீதாவும் என் சிஸ்டர் தானே, அவளுக்காக நான் இதை பண்றேன். மீனா, இந்த செயினை போட்டு விடுங்க.
வேண்டாம் ஸ்ருதி, நீங்களே போட்டு விடுங்க.
பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு ஸ்ருதி, thanks. அக்கா, ஏற்கனவே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண விஷயத்தை அம்மா கிட்டயும் மாமா கிட்டயும் சொல்லிடுவோமா? எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்கு.
முதல்ல கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியட்டும், அப்புறம் நேரம் பார்த்து சொல்லிக்கலாம்.
எந்திரா. இவன் நம்ம எல்லாரையும் ஏமாத்திருக்கான். இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிருக்கு.
ஆமா, இது எனக்கு ரெண்டாவது கல்யாணம் தான். எனக்கு முதல் கல்யாணம் நடந்ததும் சீதா கூட தான்.